Hello friends, இன்றைக்கி வீடியோவில் ரோஜா செடியில் தளிர் வந்து மொட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து பூக்கள் எப்படி பூக்க வைக்கிறது, பெரிய பூக்கள்லாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரோஜா செடியில் பாருங்கள் எத்தனை தளிர் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய தளிர் வந்திருக்கு. மொட்டு கூட வந்துருச்சு பாருங்கள். தளிரும் மொட்டு வந்த உடனே வந்து பூச்செல்லாம் வந்து உக்காந்து சாப்பிட்ரும். அதில் புரோட்டீன் இருக்குன்னு சொல்லுவாங்க அந்த மொட்டு தளிர்கிட்ட. அதனால நம்ம வந்து பூவெல்லாம் சரியாக வராது. மொட்டெல்லாம் கூட கருப்பு கலரில் மாறிட்டு காஞ்சிடும், பூவே பூக்காது. அதுக்காக தான் நான் வந்து நம்ம வந்து இந்த தளிர் மொட்டு வந்த உடனே நம்ம ஸ்ப்ரே பண்ணணும் மருந்து. எதுக்கு சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு தளிர் மொட்டு காப்பாற்றினா தான் உங்களுக்கு பெரிய பூக்கள் பூக்கும். அதுக்கு சொல்கிறேன் நான். இப்போ நிறைய தளிர் வந்திருக்கு. இதுக்கு ஏற்கனவே நான் வந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன் செடி ஃபுல்லாக. நான் வீடியோ கூட பண்ணியிருக்கேன் பாருங்கள். காய்கறி வேஸ்ட் வந்து 3 டேஸ் ஃபர்மெண்ட் பண்ணிவிட்டு 5 டேஸ் வரைக்கும் கூட வச்சுருக்கலாம். புதுசாக செய்கிறவங்க 3 டேஸ் வரைக்கும் வைங்க. தண்ணியில் ஊற வச்சுட்டு நிறைய தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன் பாருங்கள். நிறைய தளிர் வந்திருக்கு. ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறமா நீங்கள் காய்கறி வேஸ்ட்டு தண்ணியில் ஊற வச்சு ஸ்ப்ரே பண்ணும்போது தளிர் வரும். தளிர் வந்த உடனே திருப்பியும் அந்த தளிர் வந்த உடனே மொட்டு வரக்கூடவே அப்போ நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணணும் மருந்து. நர்சரியிலலாம் ஃபங்கிசைடு வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு வாங்குவோம் மருந்தெல்லாம். அதெல்லாம் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற திங்ஸ் வச்சு நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம் மருந்து. எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ வேப்ப இலையும் மஞ்சத்தூள் நீங்கள் சேர்த்து ஸ்ப்ரே பண்ணலாம். மொட்டு வந்து தின்னுடும் பூச்செல்லாம் உட்காந்து, அதுக்கு சொல்கிறேன் நான். சப்போஸ் இதில் வந்து கிளைலாம் சரியில்லைன்னா எப்போவுமே நீங்கள் கட் பண்ணிடணும், அப்போ தான் வரும். இப்போ நான் இங்கே காமிக்கிறேன் பாருங்க. இந்த இடத்துல வந்து மேல் பக்கத்தில் சின்ன தளிர் வந்து இது பழசு, இது இங்கே நின்றுடுச்சு. இருந்தாலும் இதெல்லாம் நம்ம வச்சுக்கூடாது. குட்டி பாருங்க, இங்கேருந்து பிரான்ச்சஸ் இது வரைக்கும் வந்திருக்கு. இங்கேருந்து நம்ம கட் பண்ணிடணும். அதாவது முழுசாக இது வரைக்கும் கட் பண்ணிட்டு இந்த 5 இலை இருக்கிற இடத்துல நம்ம கட் பண்ணிட்டா தளிர் வரும். அப்படி நம்ம அதே போல் பராமரித்தா உங்களுக்கு நிறைய தளிர் வரும். ஏன்னா எங்கெங்கே நின்றுடுச்சு, தளிர் சின்னதாக இருக்குது, காஞ்சி போயிருக்குன்னா அந்த இடத்துலலாம் நீங்கள் கட் பண்ணிட்டு இந்த இடத்துல தளிர் வர வைக்கணும். அப்படி நான் சொல்கிறது. இந்த வேப்ப இலை போட்டு நேற்றே செஞ்சுட்டேன். வேப்ப இலை வந்து நீங்கள் வந்து மிக்சி கப்பில் அரைச்சாவது இல்லை கல்லில் நசுக்கியாவது அதாவது ஒரு பிடி அளவுக்கு வேப்ப இலை வந்து கவர் மேலே போட்டுட்டு நீங்கள் மடித்து வச்சு தட்டிடலாம். கல்லில் தட்டினாலே அரைகுறையாக தட்டினாலே போதும், அதில் வர கசப்பு வந்து வரும், இறங்கிடும். நீங்கள் தட்டிட்டு இது போல் பாட்டிலில் போட்டு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்து ஊற வைக்கணும். அதாவது நைட்டே பண்ணி வச்சுக்கலாம், இல்லை அப்பத்துக்கு அப்பத்துக்கே கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் நேற்று வந்து செம்பருத்தி செடிக்காக செஞ்சேன். இப்போ இது தளிர் வந்தது. இந்த தளிர் மொட்டு வந்தோடனே இந்த தண்ணி தான் நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். அதுக்காக தான் நீங்கள் வந்து இது எந்த அளவுக்குனாக்கா நான் வந்து ஒரு 20 இலை எடுத்துருக்கிறேன் வேப்ப இலை, கொஞ்சமாக அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள். நீங்கள் வேப்ப இலை மிக்சி கப்புலையோ இல்லை தட்டிட்டோ போட்டு 20 இலை அளவுக்கு நீங்கள் இது போல் எடுத்துகிட்டு 2 கிளாஸோ 1 கிளாஸ் தண்ணியில் போட்டுட்டு கொஞ்சமாக அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு ஸ்ப்ரே பண்ணணும் பிளான்ட்டுக்கு. பாருங்கள், இது வந்து நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். செம்பருத்தி செடியெலாம் நிறைய இருந்தது ரொம்ப ஒரே இடத்துலையே. செம்பருத்தி செடியெலாம் ரொம்ப நாள் வச்சிருக்கக்கூடாது, மாவு பூச்சி வந்ததுன்னா. ஒரு 2 டேஸ் வரைக்கும் பார்த்து நீங்கள் தடி வந்து இது போல் தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து கழுவிடணும் செடியை, அதுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ணணும். நேற்று அது போல் தான் நான் வந்து பெரிய செம்பருத்தி செடி கொஞ்சம் பெருசாக இருக்கும் அந்த பிளான்ட்டு, அது வந்து ஒரு பக்கமாக நிறைய பிடிச்சிருந்தது. தண்ணி ஊற்றி கழுவிட்டு இதே போல் ஸ்ப்ரே பண்ணிட்டேன். இன்றைக்கி நல்லாயிருக்கு செடி, மறுநாள் போயிடுது. நம்ம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும். அப்படி நீங்கள் வந்து இது போல் வந்து பாட்டிலில் ஊற்றிட்டு பின்னில் குத்திட்டு, அதாவது பின்னில் ஹோல்ஸ் போட்டுட்டு தண்ணி ஸ்ப்ரே பண்ணலாம். இல்லைன்னா கையில் கூட நீங்கள் தெளித்து விடலாம். இது போல் வேப்ப இலையும் மஞ்சளும் தண்ணி இது போல் தளிர் வந்து மொட்டு வந்த உடனே நீங்கள் இது போல் தெளித்தா என்ன ஆகுதுன்னா அந்த பூச்செல்லாம் கூட வராது. நீங்கள் ஃபங்கிசைடெல்லாம் மருந்தெல்லாம் வாங்குவீங்க, அதெல்லாம் வாங்க தேவையில்ல. இது போல் செஞ்சாலே போயிடும். அந்த கசப்பு தன்மை வந்து இந்த மொட்டுக்கு மேலே நீங்கள் கொஞ்சம் ஊற்றணும். அது போல் பூச்செல்லாம் வராது இது போல் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது. ஏன்னா மொட்டுக்கு மேலே தான் வரும் உங்களுக்கு. அதுக்காக தான் நான் மொட்டுக்கு மேலே கொஞ்சம் லைட்டாக ஊற்றிடணும்னு சொல்கிறது. பாருங்கள், இது போல் நீங்கள் கொடுக்கும்போது ரோஜா செடியில் அந்த பூவெல்லாம் கூட பெருசாகும்.
ரோஜா செடியில் பெரிய பூக்களாக பூக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாழைப்பழம் தோல் 3 டேஸ் ஃபர்மெண்ட் பண்ணிவிட்டு செடிக்குள்ளே ஊற்றணும். தண்ணி கலந்து பெரிய பூவாகவே பூக்கும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.